விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். 2 வருடங்களில் 75 புதிய சட்டங்களை அரசாங்கம் நிறைவேற்றியிருக்கிறது. கடந்த 2 வருடங்களில் 75 புதிய சட்டங்களை அரசாங்கம் நிறைவேற்றியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். தெல்தெனிய நீதிமன்ற வளாகத்தை இன்று காலை திறந்து வைத்து உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கிறார். 2 வருடங்களில் 75 புதிய சட்டங்களை அரசாங்கம் நிறைவேற்றியுள்ள நிலையில் தெற்காசியாவில் புதிய சட்ட முறைமையை செயற்படுத்தும் ஒரே நாடு இலங்கை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு ஊழலை ஒழிக்க பல புரட்சிகரமான நகர்வுகளை முன்னெடுத்துள்ளதாகவும் அரசாங்கம் திருடர்களை பாதுகாப்பதாக சிலர் குற்றம் சுமத்தினாலும் திருடர்களை பிடிப்பதற்காக அரசாங்கம் பல புதிய சட்டங்களை கொண்டு வந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஊழலை ஒழிப்போம் என்பதை அரசாங்கம் கோஷமாக பயன்படுத்துவதை கைவிட்டு புதிய அரசியல் கலாச்சாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியிருக்கிறார். தொழுநோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய தொழுநோய் ஒழிப்பு பிரிவின் ஊடாக தொழுநோய் பற்றிய துல்லியமான தகவல்களை சமூக ஊடகங்கள் மூலம் பகிர்வதற்கான வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தொழுநோய் மிகவும் மெதுவாக பரவும் ஒரு நோயாகும் எனவும் இது ஆபத்தான நிலையில் இல்லை எனவும் சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. தொழுநோயை பற்றிய தவறான எண்ணங்களும் சமூகத்தில் தொழுநோயாளிகளாக மாறுபவர்களை புறக்கணிப்பதும் இன்றும் தீர்க்கப்படாத பிரச்சினையாக உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதேவேளை இந்த வருடத்தில் 264 புதிய தொழுநோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக தொழுநோய் ஒழிப்பு மையம் தெரிவித்திருக்கிறது. அவர்களில் 24 பேர் 15 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் என அதன் பணிப்பாளர் தெரிவித்திருக்கிறார். கடந்த வருடத்தில் 1580 தொழுநோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருந்ததோடு அவர்களில் 180 குழந்தைகளும் அடங்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். 12 வீத குழந்தைகள் 15 வயதுக்குட்பட்டவர்கள் என அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அத்தோடு இந்த வருடத்தின் இதுவரையான கால பகுதியில் மாத்திரம் 274 நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தொழுநோய் ஒழிப்பு மையத்தின் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் நிரூபா பல்லேவத்த மேலும் தெரிவித்திருக்கிறார். உயர்தரத்திற்கான வகுப்புகளை ஆரம்பிப்பதில் சிக்கல் உள்ளதாக ஆசிரியர் சங்கம் தெரிவிக்கிறது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாவதற்கு முன்னர் உயர்தரத்திற்கான வகுப்புகளை ஆரம்பிப்பதில் பல சிக்கல்கள் நிலவுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்திருக்கிறது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாவதற்கு முன்னர் உயர்தரத்திற்கான வகுப்புகளை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த முன்வைத்த யோசனைக்கு அமைய அமைச்சரவை இந்த அனுமதியை வழங்கியிருக்கிறது. தற்போது கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்று வரும் மாணவர்களுக்கான உயர்தர வகுப்புகளை எதிர்வரும் 5ஆம் தேதி ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கல்வி பொதுத்தராதர சாதாரணதரம் வரை மாத்திரம் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் பாடசாலை மாணவர்களை உயர்தரத்திற்காக அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு அனுப்புவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் எமது செய்திச் சேவைக்கு கருத்துரைத்த இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் பாடசாலைகளில் வளங்கள் பற்றாக்குறை காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.